Load, aim, shoot. என்னடா புதுசாக ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இதை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். Hello viewers, welcome back to our Nandhu's lifestyle channel. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகேவா?
ஆ.
ஹாய், நாங்கள் இப்போ வந்து கலையரங்கம் தேட்டரில் ட்ரிபிள் ஆர் படத்துக்கு ஃபஸ்ட் ஷோ வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த படம் பொங்கலுக்கே ரிலீஸ் ஆகுன்னு நினச்சோம், ஆனால் ரிலீஸ் ஆகலை. பட் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்னைக்கு ட்ரிபிள் ஆர் படத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. படம் எப்படி இருக்கும்னு தெரில.
ஆ.
நேற்றே ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி
ஆ.
இங்கே அந்த டிக்கெட்டை காமிச்சு டிக்கெட் வாங்கியாச்சு.
ஆ.
டைரக்டர் ராஜமௌலி எடுத்த பாகுபலி படத்துக்கு அப்புறம் ட்ரிபிள் ஆர் படம் நம்ம எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் ஃபைட் சீன்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. காமெடிலாம் அதிகமாக இல்லை, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி படம் த்ரில்லிங்காக இருந்தது. அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்னன்னு நம்மளை எதிர்பார்ப்போடு போய்கிட்டே இருந்தது. இந்த படத்தில் ஒரு மெலோடி, ஒரு பீட் சாங் இருந்தது. அந்த பீட் சாங் வந்து நாட்டுக்கூத்து. நாட்டுக்கூத்து பாட்டு ஓடும்போது அப்படியே எனக்கே டான்ஸ் ஆடணும் போல் இருந்தது. அதே மாதிரி actor Ramcharan and junior N T R ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அதில் ரெண்டு பேருமே பெஸ்ட்டு நடிகர் யாருன்னு ப்ரூஃப் பண்ணவே முடியாது, அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ராமோட ட்ரெய்லரில் பார்த்த சீன்ஸும் பீமோட ட்ரெய்லரில் பார்த்த சீன்ஸும் எல்லாமே சூப்பர் சீன்ஸ் தான் படத்தில். லோட், எய்ம், ஷூட் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ராம்சரனுடைய அப்பா வந்து ராம்சரனுக்கு கன் ஷூட் ட்ரைனிங் கொடுக்கும்போது சொல்லி கொடுப்பாங்க. ராம்சரண் இந்த டயலாகை இந்த படத்தில் நிறைய டைம் சொல்லியிருப்பார். அவர் அந்த டயலாகை யூஸ் பண்ணும்போது அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஜூனியர் என்டிஆரோட இன்ட்ரொடக்ஷன் சீனில் புலியை அடக்கிறதும் அதே மாதிரி மல்லியை மீட்கிறதுக்காக காட்டு விலங்குகளை எப்படி யூஸ் பண்ணுறாருங்கிற சீன்ஸும் சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் ஆஃப் முடிஞ்சது. படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்டர்வெல்லில் போய் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு செகண்ட் ஹாஃப்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். செகண்ட் ஹாஃப் வந்து இந்த படத்துலேயே ரெண்டு பவர்ஃபுல்லான கேரக்டரும் சேர்ந்து பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து சண்டை போடுறது தான் மாஸ் சீன். இதுக்கப்புறம் படத்தோட ஃபுல் கதையை சொல்லி நான் உங்களை போர் அடிக்க விரும்பல. படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. தேட்டரில் போய் பாருங்கள்.